ஹரஹர நம பார்வதீபதஜே. திரிகுணம் திரிகுணாகாரம் திரிசன்ன பாபசம்ஹாரம் ஏகவில்லும் சிவார்ப்பணம். சிவாபியான் நமோ நமஹ. அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் பாண்டிச்சேரியில் உள்ள மேரி உழவர்கரை கிராமத்தில் இருக்குது. நமது மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் வழிபாடு இன்றைக்கி பிரதோஷ வழிபாடு, குருவார வழிபாடு ரொம்ப விசேஷமானது. காரியங்கள் கைகூடும். இந்த பிரதோஷ தினத்தில் சுவாமியை தரிசனம் பண்ணணும். நம்ம மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் இங்கே ரொம்ப விசேஷமானது 3 லிங்கம். ஈசான லிங்கம்னு ஒன்று இருக்குது, காசி லிங்கம்னு ஒன்று இருக்குது. பிரதானமான லிங்கம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர். சித்திரை மாதம் அங்கே மதுரையில் மீனாட்சி கல்யாணம் நடக்கும். அதே நாளில் நம்ம கோயில் கல்யாணம் இங்கே நடந்துன்னு காலையில். இந்த வருஷம் 9:10 நடந்தது.
ஓம் ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
அண்ணாமலை வாழும் அருணாச்சல சிவவோ அனலாயிழுந்தாடும் அரணே நம சிவவோ. உயிரிலும் உணர்விலும் ஒன்றரக் கலந்தே ஓதும் சிவாயமே. உயிரிலும் உணர்விலும் ஒன்றரக் கலந்தே ஓதும் சிவாயமே. நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
புலியூர் வடபழனி வேங்கீஸ்வராய ஓம். திரிபுரமழித்தாளும் சிவமே நம சிவவோ. அருவமும் உருவமும் ஆனவன் என்றே ஆடும் சிவாயமே. அருவமும் உருவமும் ஆனவன் என்றே ஆடும் சிவாயமே. நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஒற்றியூராளும் ஒற்றை காலனேவோ திங்களை சடை சூடும் தியாகராஜனேவோ. எங்கிலும் எதிலும் எழுந்தருள் கொண்டே வாழும் சிவாயமே. எங்கிலும் எதிலும் எழுந்தருள் கொண்டே வாழும் சிவாயமே. நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
உத்திர கோசமங்கை மங்களநாதாவோ ஆயிரம் லிங்கமுக அழகே நம சிவவோ. அன்னையும் தந்தையும் என்றென நின்றே ஆளும் சிவாயமே. அன்னையும் தந்தையும் என்றென நின்றே ஆளும் சிவாயமே. நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
குளித்தலை மலை வாழும் சிவமே நம சிவவோ. ரத்னகிரீஸ்வரா அருளே நம சிவவோ. சொந்தமும் பந்தமும் உனதடியின்றி காட்டும் சிவாயமே. சொந்தமும் பந்தமும் உனதடியின்றி காட்டும் சிவாயமே. நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
பிள்ளைப்பாளையத்தின் வன்மீகநாதாவோ வயல்வெளி சேற்றோடு வளரும் நம சிவவோ. விண்ணகம் மன்னகம் நிறைந்திட நின்றே தோன்றும் சிவாயமே. விண்ணகம் மன்னகம் நிறைந்திட நின்றே தோன்றும் சிவாயமே. நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
தற்பொழுது ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் என்று அழைக்கப்படும் இந்த திருக்கோயிலானது பல ஆண்டுகள், பல நூற்றாண்டுகள் பழமையானது என்பது கல்வெட்டு ஆராய்ச்சியாளர்களால் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த கோயில் இவ்வளவு பழமை வாய்ந்த இத்திருக்கோயில் தற்பொழுது சுதையால் கட்டப்பட்டிருந்தாலும் ஒரு காலத்தில் கருங்கற்களால் கட்டப்பட்டிருக்க வேண்டும் என்றும் அவ்வாறான கட்டிட அமைப்பு எவ்வாறு அழிந்து போனது என தெரியவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார்கள்.
அருணமலை வாழும் ஈசனே உன் அருளை பெற வேண்டி பாடினேன். கருணை வடிவான ஜோதியே உன்னை காண கண் கோடி வேண்டுமே. அருணமலை வாழும் ஈசனே உன் அருளை பெற வேண்டி பாடினேன். கருணை வடிவான ஜோதியே உன்னை காண கண் கோடி வேண்டுமே. அனலுருவாய் அமர்ந்தவனே அகிலமெல்லாம் காப்பவனே. அனலுருவாய் அமர்ந்தவனே அகிலமெல்லாம் காப்பவனே. அருணமலை வாழும் ஈசனே உன் அருளை பெற வேண்டி பாடினேன். சித்தர் பலர் வாழும் சிறப்பான தலமே, நித்தம் பணிந்தாலே கை சேரும் பலனே. சித்தர் பலர் வாழும் சிறப்பான தலமே, நித்தம் பணிந்தாலே கை சேரும் பலனே. பித்தன் முனை பாடி கழிக்கின்ற மனமே, குற்றம் குறையின்றி உயிர் வாழும் தினமே. பித்தன் முனை பாடி கழிக்கின்ற மனமே, குற்றம் குறையின்றி உயிர் வாழும் தினமே.
கங்கை சூடிய கைலைநாதனே கருணாகரனே ஓம். எங்கும் நிறைந்த அன்பின் சிவமே அண்ணாமலையே ஓம்.
அருணமலை வாழும் ஈசனே உன் அருளை பெற வேண்டி பாடினே.
அறியும் பிரம்மாவும் உனை தேடி அலைந்து ஆணவம் தொலைத்தார்கள் தன்னுள்ளம் தெளிந்து. அறியும் பிரம்மாவும் உனை தேடி அலைந்து ஆணவம் தொலைத்தார்கள் தன்னுள்ளம் தெளிந்து. அடிமுடி காணாத வடிவாக எழுந்து அகிலம் தன்னை காக்க நின்றாயே உயர்ந்து. அடிமுடி காணாத வடிவாக எழுந்து அகிலம் தன்னை காக்க நின்றாயே உயர்ந்து.
உண்ணாமுலையின் உள்ளம் நிறைந்த உலகநாதனே ஓ, பொன்னாய் ஒளிரும் மாமலையானே அருணாச்சலனே ஓ.
அருணமலை வாழும் ஈசனே உன் அருளை பெற வேண்டி பாடினேன். கருணை வடிவான ஜோதியே உன்னை காண கண் கோடி வேண்டுமே. அருணமலை வாழும் ஈசனே உன் அருளை பெற வேண்டி பாடினேன். கருணை வடிவான ஜோதியே உன்னை காண கண் கோடி வேண்டுமே. அனலுருவாய் அமர்ந்தவனே அகிலமெல்லாம் காப்பவனே. அனலுருவாய் அமர்ந்தவனே அகிலமெல்லாம் காப்பவனே. அருணமலை வாழும் ஈசனே உன் அருளை பெற வேண்டி பாடினேன். சித்தர் பலர் வாழும் சிறப்பான தலமே, நித்தம் பணிந்தாலே கை சேரும் பலனே. சித்தர் பலர் வாழும் சிறப்பான தலமே, நித்தம் பணிந்தாலே கை சேரும் பலனே. பித்தன் முனைப்பாடி கழிக்கின்ற மனமே, குற்றம் குறையின்றி உயிர் வாழும் தினமே. பித்தன் முனைப்பாடி கழிக்கின்ற மனமே, குற்றம் குறையின்றி உயிர் வாழும் தினமே.
கங்கை சூடிய கைலைநாதனே கருணாகரனே ஓ, எங்கும் நிறைந்த அன்பின் சிவமே அண்ணாமலையே ஓ.
அருணமலை வாழும் ஈசனே உன் அருளை பெற வேண்டி பாடினே.
அறியும் பிரம்மாவும் உனை தேடி அலைந்து ஆணவம் தொலைத்தார்கள் தன்னுள்ளம் தெளிந்து. அறியும் பிரம்மாவும் உனை தேடி அலைந்து ஆணவம் தொலைத்தார்கள் தன்னுள்ளம் தெளிந்து. அடிமுடி காணாத வடிவாக எழுந்து அகிலம் தன்னை காக்க நின்றாயே உயர்ந்து. அடிமுடி காணாத வடிவாக எழுந்து அகிலம் தன்னை காக்க நின்றாயே உயர்ந்து.
உண்ணாமுலையின் உள்ளம் நிறைந்த உலகநாதனே ஓ, பொன்னாய் ஒளிரும் மாமலையானே அருணாச்சலனே ஓ.
அருணமலை வாழும் ஈசனே உன் அருளை பெற வேண்டி பாடினேன். கருணை வடிவான ஜோதியே உன்னை காண கண் கோடி வேண்டுமே. அருணமலை வாழும் ஈசனே உன் அருளை பெற வேண்டி பாடினேன். கருணை வடிவான ஜோதியே உன்னை காண கண் கோடி வேண்டுமே. அனலுருவாய் அமர்ந்தவனே அகிலமெல்லாம் காப்பவனே. அனலுருவாய் அமர்ந்தவனே அகிலமெல்லாம் காப்பவனே. அருணமலை வாழும் ஈசனே உன் அருளை பெற வேண்டி பாடினேன். சித்தர் பலர் வாழும் சிறப்பான தலமே, நித்தம் பணிந்தாலே கை சேரும் பலனே. சித்தர் பலர் வாழும் சிறப்பான தலமே, நித்தம் பணிந்தாலே கை சேரும் பலனே. பித்தன் முனைப்பாடி கழிக்கின்ற மனமே, குற்றம் குறையின்றி உயிர் வாழும் தினமே. பித்தன் முனைப்பாடி கழிக்கின்ற மனமே, குற்றம் குறையின்றி உயிர் வாழும் தினமே.
கங்கை சூடிய கைலைநாதனே கருணாகரனே ஓ, எங்கும் நிறைந்த அன்பின் சிவமே அண்ணாமலையே ஓ.
அருணமலை வாழும் ஈசனே உன் அருளை பெற வேண்டி பாடினே.
இவ்வாலயம் ஒரு காலத்தில் அகத்திய மாமுனிவரால் இங்கு ஆசிரமம் அமைக்கப்பட்டு அவர் ஒரு சிவலிங்க மூர்த்தியை பிரதிஷ்டை செய்தார் எனவும் அந்த மூர்த்தியே தற்பொழுது இங்கிருக்கும் அகத்தீஸ்வரர் எனவும் கூறப்படுகிறது.
இந்த ஆலயத்திற்கு புதுச்சேரியில் விழுப்புரம் புதுச்சேரி மார்க்கத்தில் உள்ள மூலக்குளம் என்னும் பஸ் நிறுத்தத்தில் இருந்து இறங்கி ஒரு 10 நிமிடம், 10 அல்லது 15 நிமிட நடைப்பயணமாக மேற்கொண்டால் ஆலயத்தை அடையலாம்.